Subbarayan ji, Subbarayan ji, जी करिए, शुरू करिए,
Madam, 75 ஆண்டுகால அரசியல் சட்ட அமுலாக்க அனுபவங்களை பற்றி விரிவாக பரிசீலிக்க வேண்டிய இந்த விவாதம் சில பல காரணங்களால் உருக்குலைக்கப்பட்டு வருகிறது என்பதை கவலையோடு நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
शुरू करिए।
இந்த விவாதத்தையே உலக அளவில் மிக உயர்ந்த மதிப்பை இந்தியாவிற்கு கிடைக்க பயன்பட்ட மிக முக்கிய மாமனிதர் ஜவஹர்லால் நேரு. நேருவை சிதைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இவற்றை பயன்படுத்துவது உண்மையிலேயே கவலை அளிக்கிறது. 10.5 ஆண்டு காலம் விடுதலை போராட்ட வரலாற்றில் சிறையில் இருந்த ஒரு மகத்தான முன்னாள் பிரதமரை இழிவாக பேசுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. அந்த முறை கைவிடப்பட வேண்டும். யாராக இருந்தாலும் ஒரு அரசியல் நோக்கத்தோடு இத்தகைய விமர்சனங்களை வைப்பது நல்லதல்ல என்பதை முதலில் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து 1949ஆம் ஆண்டு நவம்பர் 25, 26வது நாளில் நிறைவுரையாற்றிவிட்டு அண்ணல் அம்பேத்கர் புகழ்மிக்க சில எச்சரிக்கைகளை தெரிவித்தார். அதைத்தான் இங்கே நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் தன்னுடைய உரையிலே கூட குறிப்பிட்டார்கள். ஆனால் அவர் குறிப்பிட்ட இன்னொரு எச்சரிக்கையை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், எதிர்காலத்தில் இந்தியர்கள் நாட்டை காட்டிலும் மதத்தை பெரிதாக கருதுவார்களா அல்லது மதத்தை விட நாட்டை பெரிதாக கருதுவார்களா என்று தெரியவில்லை. ஆனால் நாட்டை விட மதத்தை பெரிதாக கருதுவார்களே ஆனால் இந்தியா மீண்டும் மீள முடியாத சிக்கலில் சிக்கி சீரழியும் என்று எச்சரித்தார். அந்த எச்சரிக்கை இன்றைக்கு நடைமுறை அனுபவத்தில் ஒரு கேலி பொருளாக, விவாதத்தையே கிண்டலும் கேலியுமாக மாற்றிவிடுகிற போக்கு ஒரு போக்கு நிலவுகிறது. இந்த போக்கு நல்லதல்ல. இத்தகைய பயிற்சி எதிர்கால தலைமுறைக்கு தவறான வழிகாட்டுதலாக அமைந்துவிடும். அடுத்து நான் குறிப்பிட விரும்புவது, இங்கே பலரும் பேசினார்கள், RSS பற்றி பேசினார்கள். RSS அரசியல் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது அதை ஏற்கவில்லை, தேசிய கொடியையும் ஏற்கவில்லை. அந்த இடத்திலே பாடம் பயிற்சி வந்தவர்கள் அதே கருத்திலேயே இருக்கிறார்கள் என்பதைத்தான் நிலைமைகள் காட்டுகின்றன. அந்த நிலைமை தவறானது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதேபோல் முகப்புரையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை குடியரசுத் தலைவர் கூட தன்னுடைய உரையில் குறிப்பிடவில்லை. சோசியலிசம் என்று சொல்லுவதற்கே ஏன் வெட்கப்படுகிறார்கள் என்று தெரியவில்லை. சோசியலிசம் இணைக்கப்பட்டதையே விரும்பவில்லையா? அதே போல் ஏன் சமத்துவத்தை ஏற்கவில்லை? அதானியை ஏற்கிற நம்மால் சமத்துவத்தை ஏன் ஏற்க முடியவில்லை? இது பற்றியும் இங்கே நாம் விவாதிக்க வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி பொருளாதார விடுதலை கிடைத்திருக்கிறதா? இல்லை. எல்லாம் பேசுகிறோம். 30% கார்ப்பரேட் டாக்ஸ் இருந்ததை 22% குறைத்தது யாரை காப்பாற்ற? அதானியின் செல்வம் பெருக்கத்தானே, அம்பானியின் செல்வம் பெருக்கத்தானே. இது எப்படி சமத்துவத்தை கொண்டு வரும்? இதற்கு பதில் கூற வேண்டிய பொறுப்பு 10 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தான். அதே போல் இன்றைக்கு விவசாயிகள் போராடுகிறார்களே, விவசாயிகளின் விளை பொருளுக்கு நியாயமான கட்டுப்படியான விலையை கொடுக்க கூடாது என்று WTO அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறதா இல்லையா? எப்படி உத்தரவிடுகிற அதிகாரம் WTO-க்கு உண்டா? இந்தியாவின் இறையாண்மை என்ன ஆயிற்று? இந்தியா ஒரு இறையாண்மை உள்ள நாடா என்பதற்கு நாம் பதிலளிக்க வேண்டியிருக்கிறது. அதேபோல் நிலவளம் முழுவதும் அந்நிய கம்பெனிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் விட்டிருக்கிறீர்களே, கிருஷ்ணா கோதாவரி நதிக்கு கீழே இருக்கிற கேஸ் எடுப்பதில் யார் முன்னிலையில் இருக்கிறார்கள்? நிலவளம் முழுவதும் எங்கே இருக்கிறது? எல்லாம் கார்ப்பரேட் மற்றும் FDI கையில் இருக்கிறது. அதே போல் இங்கே கூட பேசினார்கள், ஒரு பழங்குடி பெண் ஜனாதிபதியாக மாற்றப்பட்டது எங்கள் ஆட்சியில் என்று. ரொம்ப நல்லதுதான். தண்டகாரண்யா காடுகளில் 680 கிராமங்கள் காலி செய்யப்பட்டு அவர்கள் விரட்டப்பட்டு விட்டார்களே, பல்லாயிரக்கணக்கான பழங்குடி மக்கள், அவர்களுக்கு எப்போது விடுதலையை தருவீர்கள்? அவர்கள் எப்போது தன்னுடைய வாழ்விடத்தை பெறுவார்கள்? தெரியாது. இதற்கு யார் காரணம்? இன்றைய அரசாங்கம் தான் காரணம். எனவே நாம் வெறுமனே இதை பேசி பயனில்லை. அரசியல் விடுதலையே இன்னும் முழுமையடையவில்லை. பொருளாதார விடுதலையும் சமூக விடுதலையும் கிடைக்க வேண்டுமானால் அரசியல் சட்ட அனுபவங்களை கவனத்தில் கொண்டு உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இங்கே கூட காஷ்மீரை பற்றி பேசி காஷ்மீர் மூலம் நேருவை நிலைகுலைக்க பார்க்கிறார்கள். நேருவை உங்களால் அல்ல, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த கோல்வால்கர் வந்தாலும் ஜவஹர்லால் நேருவின் பெருமைகளை சீரழிக்க இயலாது. அவர் மகத்தான இந்தியாவின் புதல்வர். அந்த புதல்வர் நேருவின் மீது நீங்கள் என்ன தாக்குதல் தொடுத்தாலும் அதன் எதிர் விளைவு உங்களுக்குத்தான் வரும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.
Thank you.